மலேசியாவில் இந்த மாத ஆரம்பத்தில் இடம்பெற்ற ஒரு மரணம் அந்த நாட்டினுடைய அமைச்சரவை வரையிலும் பேசப்பட்டிருக்கிறது. ஒரு தற்கொலை தொடர்பான செய்திகள் ஏன் இவ்வளவு தூரம் மிகப்பெரிய பேசு பொருளாக அமைந்திருக்கிறது என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொளியில் நாங்கள் பார்க்கவிருக்கின்றோம். ஈசா என்ற ஒரு சமூக வலைத்தள இன்ஃபுளுசருடைய மரணம் தொடர்பாக இப்பொழுது ஒட்டுமொத்த தென்கிழக்கு ஆசிய பிராந்தியமே பேசிக் கொண்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் தொடர்பாக பார்க்கலாம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றொரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக கருத்தில் எடுத்துக் கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ராஜேஸ்வரி அப்பாவு என்கின்ற இயற்பெயருடைய முப்பது வயதான ஒரு யுவதி, ஈசா என சமூக வலைத்தளங்களின் ஊடாக அறியப்படக்கூடிய ஒரு நபர், கடந்த ஐந்தாம் திகதி ஜூலை மாதம் ஐந்தாம் திகதி இறந்த நிலையில் அவருடைய வீட்டில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த விடயம் ஒட்டுமொத்த மலேசியாவையும் சமூக வலைத்தளங்களை பாவிக்கின்ற அத்தனை பேருக்கும் அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாக மாறியிருக்கு. இதனை தாண்டி தென்கிழக்காசிய நாடுகளில் மேற்கொள்ளப்படுகின்ற சமூக வலைத்தள அத்துமீறல்கள், Cyberbullying என்று சொல்லப்படக்கூடிய இந்த விடயங்களுக்கு எதிராக நடவடிக்கைகளை மேற்கொண்டே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு ஒரு பிராந்தியத்தையே நிர்பந்தித்திருக்கிறது இந்த மரணம். ஏற்கனவே சொன்னது போல கடந்த ஜூலை மாதம் ஐந்தாம் திகதி ராஜேஸ்வரி அப்பாவு என்று அறியப்படுகின்ற ஈசா அவருடைய வீட்டில் தற்கொலை செய்து இறந்து கிடந்ததாக கண்டறியப்பட்டிருக்கிறார். தன்னுடைய மகளினுடைய மரணம் தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கின்ற அந்த மகளினுடைய தந்தை தற்கொலை செய்கின்ற அளவிற்கு அல்லது உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு முடிவெடுக்கக்கூடிய ஒரு பலவீனமான நபர் என்னுடைய மகள் அல்ல, அவர் ஒரு திடகாத்திரமான மகளாகவே வலம் வந்து கொண்டிருக்கிறார் என அவர் கவலை தோய தெரிவித்திருக்கிறார். இந்த மரணத்திற்கு Cyberbullying என்பதுதான் மிக முக்கியமான காரணமாக அறியப்படுகிறது. அப்படி என்ன ஈசாவினுடைய வாழ்க்கையில் நடந்தது, அப்படி என்ன விடயத்தை அவர் எதிர்கொண்டார் என்று பார்க்கின்ற பொழுது, ஈசா tiktok என்கின்ற சமூக வலைத்தளத்தில் மிக பெரிய பிரபலமாக அல்லது பலராலும் அறியப்பட்ட ஒரு நபராக இருக்கிறார். தன்னுடைய காணொளிகளை tiktok என்கின்ற அந்த சமூக வலைத்தளத்தில் பதிவேற்றம் செய்வது, நேரலை ஊடாக பேசுவது போன்ற விடயங்களில் அவர் அதிகமாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில், நேரலையில் யாரும் வந்து பங்கெடுக்கக்கூடிய அல்லது கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய ஒரு வசதி டிக்டாக்கில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இப்படி தங்களுடைய கருத்துக்களை பதிவிடுவதற்காக வந்த பலர் ஈசாவினுடைய அந்த நேரலையில் கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி அச்சுறுத்தக்கூடிய தொனியில் பலவிதமான கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார்கள். தன்னுடைய மரணத்திற்கு முந்தின நாள், அதாவது ஜூலை மாதம் நான்காம் தேதி, மலேசியாவினுடைய கோலாலம்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் நிலையத்தில் ஈசா முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். எனக்கு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்படுவதற்கான அச்சுறுத்தல்கள் தொடர்ச்சியாக விடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, இதிலிருந்து என்னை பாதுகாக்க வேண்டும் என்பது போல அவர் அந்த முறைப்பாட்டில் தெரிவித்திருக்கிறார். இதற்கு மேலதிகமாக அந்த முறைப்பாட்டில் தெரிவித்திருக்கக்கூடிய அவர் இரண்டு குறிப்பிட்ட நபர்களினுடைய பெயர்களை சொல்லி அவர்கள் இப்படியான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள் என்பது போன்ற முறைப்பாட்டை அவர் தெரிவித்திருக்கிறார். ஒரு தனிப்பட்ட நபருடைய பெயர்களை சொல்கின்ற பொழுது இந்த தனிப்பட்ட நபருக்கு பின்னால் ஒரு கேங் இருக்கிறது, ஒரு குழு இருக்கிறது, இவர்களின் மூலம்தான் இந்த அச்சுறுத்தல் எனக்கு விடுக்கப்படுகிறது என்பது போன்ற முறைப்பாட்டை அவர் தெரிவித்திருக்கிறார். துரதிருஷ்டவசமாக ஜூலை மாதம் நான்காம் திகதி இந்த முறைப்பாட்டை பதிவு செய்த ஈசா ஜூலை மாதம் ஐந்தாம் திகதி அவருடைய வீட்டில் இறந்து கிடந்திருக்கிறார். ஈசாவினுடைய இந்த மரண விவகாரமானது மலேசியாவில் மிக முக்கியமான பேசு பொருளாக மாறியிருந்தது. இந்த மரணம் தொடர்பான நடவடிக்கைகளை அல்லது இதற்கான நீதி பரிகாரத்தை கண்டறிந்தே ஆக வேண்டும் என்கின்ற நிலைக்கு மலேசிய போலீசார் நிர்பந்திக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த விவகாரம் நடைபெற்று முடிந்த ஒரு சில தினங்களிலேயே இந்த விவகாரத்துடன் சம்பந்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படக்கூடிய முப்பத்தி இரண்டு வயதான ஒரு பெண் கைது செய்யப்பட்டு கடந்த பத்தாம் தேதி வரை தடுத்து வைக்கப்படுவார் என ஆரம்ப கட்ட தகவல்களின் மூலம் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டுடன் சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் இன்றைய தினம் இந்த விவகாரத்துடன் சம்பந்தப்பட்ட இரண்டு நபர்கள் மலேசியாவின் கோலாலம்பூரில் இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்திற்கு தனித்தனியாக அழைத்து வரப்பட்டு விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி விசாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அழைத்து வரப்பட்ட இரண்டு நபர்களும், ஒருவர் கனரக வாகன சாரதி, இன்னொருவர் வெல்ஃபேர் ஹோமினுடைய உரிமையாளர் என அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். இந்த இருவரும் தாங்கள் தங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்களை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த கனரக வாகன சாரதி நீதிமன்றத்தில் தெரிவிக்கின்ற பொழுது தான் டுவெல் ப்ரோ த்ரீ சிக்ஸ்டி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு டிக்டாக் கணக்கை பயன்படுத்தி இப்படியான கருத்துக்களை தெரிவித்தேன் என அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். அத்தோடு சேர்த்து இதற்கான காரணம் பதிவுகளை மேற்கொள்பவர்களை எரிச்சல் ஊட்டுவது தான். இப்படியான கருத்துக்களை நான் தெரிவிப்பது வழக்கம். அதன் அடிப்படையில் கடந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி இரவு பத்து மணிக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு நேரலையில் சென்று கொச்சையான வார்த்தை பிரயோகங்கள், அச்சுறுத்தக்கூடிய சொற்பதங்களை பயன்படுத்தி நான் கருத்துக்களை பதிவிட்டிருந்தேன் என அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இவருடைய குற்றச்சாட்டுக்காக மலேசிய நாணய பெறுமதியின்படி ஐம்பதனாயிரம் ஆர் எம் அல்லது ஒரு வருட சிறை தண்டனை, ஒரு வருட கால சிறை தண்டனை அல்லது இந்த இரண்டும் சேர்த்து அவருக்கு வழங்கப்படும் என மலேசியாவினுடைய நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது, மேலும் சில அபராதங்களுடன் சேர்த்து. அதே போலவே இந்த வெல்ஃபேர் ஹோமினுடைய உரிமையாளருக்கும் அவருக்கான அபராத தொகை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் சைபர் புல்லிங் பற்றி அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே சொன்னது போல தென்கிழக்கு ஆசியா நாடுகளில் இடம்பெறக்கூடிய அதிகமாக இடம்பெறக்கூடிய சைபர் புல்லிங் நடவடிக்கைகளுக்கு எதிராக செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்திற்கு ஒரு பிராந்தியம் உட்படுத்தப்பட்டிருக்கிறது. மலேசியாவினுடைய ஒரு குறிப்பிட்ட அமைச்சர், அந்த துறை சார்ந்த அமைச்சர், இது தொடர்பாக மலேசியாவினுடைய அமைச்சரவையில் பேசியிருக்கிறார். சமூக வலைத்தள பாவனைகளை கட்டுப்படுத்துவது தொடர்பாக மலேசிய அமைச்சரவை விவாதிக்கிறது. சமூக வலைத்தளங்கள் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வரப்பிரசாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். முன்பெல்லாம் ஒரு தகவல்களை பரிமாற்றிக் கொள்வதற்காக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கால்நடையாக போகக்கூடிய நிர்பந்தங்கள் எங்களுக்கு இருந்தன. ஆனால் இப்பொழுது நினைத்த மாத்திரத்தில் நினைத்த தகவல்களை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த வரப்பிரசாதத்தை சமூக வலைத்தள பாவனையாளர்கள், டிஜிட்டல் பாவனையாளர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலம்தான் ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை வளர்த்து கொள்ள முடியும் என்பதே எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த ஈசாவினுடைய மரணம் தொடர்பாக அதற்கு அது தொடர்பாக மலேசியா போலீசார் அல்லது மலேசிய அரசாங்கம் மேற்கொண்ட தகவல்கள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது தொடர்பாக வெளிவரக்கூடிய செய்திகள் தொடர்பாக முடிந்தால் நாங்கள் தொடர்ச்சியாக பேசலாம். மீண்டும் மற்றொரு காணொலியூடாக சந்திக்கிறேன். நான் சுகிந்தன். வணக்கம்.